Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் சிற்றிலக்கியங்கள் அந்த டாப்பிக்கு கீழே நம்ம இன்னைக்கு மூன்றாவது சிற்றிலக்கியம் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்று குறவஞ்சி பார்த்தோம், ரெண்டாவது பரணி பார்த்தோம், மூணாவது இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது உலா. உலா அப்படின்றது ஒரு சிற்றிலக்கியம். இதை பற்றி நம்ம புக்கில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது, அதாவது நியூ புக் ஓல்டு புக் என்னென்ன இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு, பாட்டுடை தலைவன் உலா வரும்போது அவனை எழுபருவ பெண்கள் காதல் கொள்வதை பற்றி கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா உலா. அதாவது பெண்களோட பருவம் வந்து மொத்தம் 7 இருக்கும். இந்த 7 பருவ பெண்களும் பாட்டுடை தலைவன் யாரை வந்து நம்ம பாட்டுடைத்து நம்ம தலைவனாக வச்சு பாடுறோமோ அவர் உலா வரும்போது அவரை பார்த்து காதல் பண்ணியிருப்பாங்க. அதை பற்றி சொல்லக்கூடிய நூல் தான் எது அப்படின்னா உலா. பாட்டுடை தலைவன் உலா வரும் பொழுது அவரை எழுபருவ பெண்கள் காதல் கொள்வதை பற்றி கூறக்கூடிய நூல் உலா. பாட்டுடை தலைவன் அப்ப யாரா இருப்பாங்க அப்படின்னா ஒரு மன்னனா இருக்கலாம், அல்லது ஒரு வீரரா கூட இருக்கலாம், அல்லது கடவுளாகவும் இருக்கலாம். இவங்களை யார் வந்தாலும் சரி, அவங்கள ஏதாவது ஒரு பெண் பார்த்து காதல் பண்றா அப்படின்னா அதை பத்தி சொல்லக்கூடிய ஒரு நூல் தான் உலா. இதில் பாட்டுடை தலைவன் காதல் கொள்வதாக கூறப்படவில்லை. பெண்கள் தான் காதல் கொள்றாங்களே தவிர வரக்கூடிய அந்த பாட்டுடை தலைவன் அந்த பெண்ணை பார்த்து காதல் வயப்படுறான் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இல்லை. அப்போ உலா அப்படின்றது என்னது, ஒரு பக்க காதல் அப்படின்னு கூட வந்து நம்ம சொல்லலாம். பெண் வந்து அவரை பார்த்து வந்து காதல் பண்றா. இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, கூற்றுல வந்து கேட்கலாம். பாட்டுடை தலைவன் காதல் கொள்வதாக கூறப்படவில்லை. நெக்ஸ்ட், 7 பருவ பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த 7 பேர் பருவங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண். ஒவ்வொன்றுக்குமே ஒரு ஏஜ் லிமிட் வந்து இருக்குது. இது வரைக்கும் இந்த வயசுலேருந்து இந்த வயசு வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பேதை, அல்லது இந்த வயசுலேருந்து இந்த வயசு வரைக்கும் இருந்தால் அது வந்து பெதும்பை அப்படின்னு சொல்லி ஒரு ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னன்றதை பார்க்கலாம். பேதை அப்படின்னா 5லிருந்து 7 வயது வரை இருக்கக்கூடிய பெண்ணை, அந்த குழந்தையை என்ன சொல்லுவாங்கன்னா பேதைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பெதும்பை அப்படின்னா 8லிருந்து 11 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பெண் குழந்தைய பெதும்பை அப்படின்னு சொல்லுவாங்க. மங்கை அப்படின்னா 12-13 வயசுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைய மங்கைன்னு சொல்லுவாங்க. 14 to 19 வயது இருக்கக்கூடிய அந்த குழந்தைய மடந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் 20ல இருந்து 25 வயது இருக்கக்கூடிய அந்த பெண்ணை, அந்த ஒரு ஏஜ்ல இருக்கிறவங்கள அறிவைன்னு சொல்லுவாங்க. 26ல இருந்து 32 இந்த வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்ணை தெரிவை அப்படின்னு சொல்லுவாங்க. பேரிளம் பெண் அப்படின்னா 33ல இருந்து 40 வயசு இருக்கக்கூடிய அந்த பெண்ணை பேரிளம் பெண் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 7 பருவ பெண்கள், அந்த பெண்களோட அந்த வயது என்னென்ன அப்படின்றதை நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். பொருத்துகளை வந்து கேட்பாங்க. இப்போ 7 பருவம் இருந்தாலுமே அதில் புலவர்களுக்கு பாடுவதில் ரொம்ப கடினமாக ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு பருவம் எது அப்படின்னா பெதும்பை. எது? புலவருக்கு பெதும்பை பாடுவது மிகவும் கடினம். நெக்ஸ்ட்டு, ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிப என்ற தொல்காப்பியத்தின் படி அமைந்த நூல் எது அப்படின்னா இந்த உலா.
இதுவுமே TNPSCல வந்து கேட்பாங்க. தொல்காப்பியத்துல இந்த உலாவை பத்தி தொல்காப்பியர் எழுதியிருக்காரு, அந்த லைனை கொடுத்து இதோட ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம், அல்லது இந்த நூல் எதுன்னு கேட்கலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு லைனை கொடுத்துட்டு இந்த இதுல தொல்காப்பியர் எந்த ஒரு சிற்றிலக்கியத்தை சொல்றாரு அப்படின்னு கேட்கலாம். அப்போ ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிப என்ற தொல்காப்பியத்தின் படி அமைந்த நூல் எது அப்படின்னா அது வந்து உலா. நெக்ஸ்ட் கலிவெண்பா. அதாவது இதுல வரக்கூடிய பாவகை என்ன அப்படின்னா கலிவெண்பா. அதாவது நம்ம பார்த்தோம்ல கலித்தலை வெண்தலை இதெல்லாம் கலந்து பாடக்கூடிய ஒரு சிற்றிலக்கியம் தான் எது அப்படின்னா கலிவெண்பா. இந்த நூலுக்கு வேறு பெயர்களும் இருக்கு. இப்போ நம்ம உலான்னு சொல்றோம், உலான்றதை தவிர்த்து மற்ற ஒரு சில பேரும் இருக்கு. என்னென்ன பேர் அப்படின்னா பெண்பால் கைக்கிளை அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்பால் கைக்கிளை நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். புறத்திணைகள் மொத்தம் 12 இருக்கும். அதில் 12ல ஒரு திணை தான் வந்து என்ன அப்படின்னா கைக்கிளை அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். இந்த காஞ்சி, நொச்சி, உளிங்கை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு திணைகளாக படிச்சிருப்போம்ல. வெச்சி, கரந்தை, நொச்சி, உளிங்கைன்னு சொல்லி அதுல ஒரு திணை தான் வந்து கைக்கிளை. அதுல என்ன கொடுத்துருப்பாங்க, கைக்கிளை அப்படின்றது ஒருதலை காமம் அல்லது ஒருதலை காதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்ப இது என்ன சொல்றாங்க, பெண்பால் கைக்கிளை அப்படின்றது பெண் தான் அவங்கள வந்து காதல் வயப்படுறா அந்த பாட்டுடை தலைவன் மேல அப்படின்றத கொடுக்குறாங்க. பெண்பால் கைக்கிளை அப்படின்னா உலா நூல். மீதியை பாருங்களேன், உலாப்புறம் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். புற உலா, பவனி, பவனி வருதல், இது எல்லாமே இந்த உலா அப்படின்ற சிற்றிலக்கியத்துக்கான மற்ற பெயர்கள். கைக்கிளை அப்படின்றது ஒருதலை காதல், இது நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் உலாவை பத்தி பார்ப்போம். உலால வந்து ரெண்டு வகை வந்து இருக்கு. உலா எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரண்டு வகைப்படும். முன்னெழு நிலை, பின்னெழு நிலை அப்படின்னு சொல்லி இரு வகைப்படுது. முன்னெழு நிலை அப்படின்னா என்ன அப்படின்னா உலா வருபவரை பற்றி கூறுவது. உலா யாரு வராரோ அந்த பாட்டுடை தலைவன், கடவுளாய் இருக்கலாம், மன்னனாய் இருக்கலாம், அல்லது ஒரு சிறந்த வீரராய் இருக்கலாம், அவரை பத்தி சொல்லக்கூடியதான் முன்னெழு நிலை. பின்னெழு நிலை அப்படின்றது 7 பருவ மகளிர் பற்றி கூறக்கூடியது. நம்ம பார்த்தோம்ல 7 பருவ மகளிர்னு. இந்த 7 பருவத்துல ஏதோ ஒரு பருவ மகளிர் தான் ஒரு பாட்டுடை தலைவனை காதல் வயப்படுறா. அப்ப அவளை பத்தி சொல்லக்கூடியது பின்னெழு நிலை. அதாவது உலா ரெண்டு வகைப்படுது, முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு. முன்னெழு நிலை அப்படின்றது உலா வர்றவரை பத்தியும், பின்னெழு நிலை அப்படின்றது அந்த காதல் வயப்படுகிற அந்த மகளிரை பற்றியும் சொல்லக்கூடிய ஒண்ணா இருக்கு. நம்ம பார்த்தோம் பரணி பாடுவதில் வல்லவர் ஜெயங்கொண்டாருன்னு. அதே மாதிரியே உலா பாடுவதில் வல்லமையான ஒரு புலவர் யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். உலா பாடுவதில் வல்லவர் ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தர் அப்படின்றதுல இதை நம்ம எப்படி பிரிக்கணும் அப்படின்னா ஓட்டம் கூட்டல் கூத்தர் அப்படின்னு சொல்லி குறிக்கணும். அதாவது பந்தயம் வச்சா எப்படி ஓடுவாங்க அந்த மாதிரி ஸ்பீடாக வந்து கவிதைகளை அல்லது செயல்களை வடிக்கிறதுல ஒரு வல்லமையான ஒருத்தர் தான் யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். அதனால் ஓட்டமான கூத்தர் அப்படின்றது இவரோட இயற்பெயர். இவர் பந்தயம் வச்சு எப்படி ஸ்பீடாக போவாங்களோ அதே மாதிரி இவர் செயல்களை இயற்றதுனால ஓட்டக்கூத்தர் அப்படின்றது மருவி மருவி ஒட்டக்கூத்தர் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஓட்டம் கூட்டல் கூத்தர் அப்படின்றத சொல்லணும். நெக்ஸ்ட் முதல் உலா எது அப்படின்னா திருக்கயிலாய ஞான உலா. உலா நூல்கள் நிறையா இருக்கு. அதுல முதல் உலா எது அப்படின்னா திருக்கயிலாய ஞான உலா. இதோட ஆசிரியர் சேரமான் பெருமாள். சேரமான் பெருமாள். திருக்கயிலாய ஞான உலா தான் முதல் உலா. இதோட ஆசிரியர் சேரமான் பெருமாள். இந்த திருக்கயிலாய ஞான உலாவை ஆதி உலான்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா தெய்வீக உலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதி உலா, தெய்வீக உலா என அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னா திருக்கயிலாய ஞான உலா. இதுல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, இதுல ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா நம்ம 12 திருமுறைகள் வந்து படிச்சிருப்போம். அந்த 12 திருமுறைகள்ல 13வது திருமுறையா இருக்கக்கூடியது ஒரு சிற்றிலக்கியம் எது அப்படின்னா அது உலா. சைவ திருமுறைகள் 12 இருக்கு. அதுல 11வது திருமுறையா அந்த உலா வந்து இருக்கு. நெக்ஸ்ட் மூவர் உலா அப்படின்னு ஒரு உலா வந்து இருக்கு. அதை எழுதியவர் ஒட்டக்கூத்தர். மூவர் உலா அப்படின்ற ஒரு நூலை எழுதியவர் ஒட்டக்கூத்தர். இனி நம்ம அதை பத்தி பார்ப்போம். இவ்வளோ நேரம் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா உலானா என்ன, அந்த உலா எத்தனை வகைப்படும், அதில் எது முதல் உலா அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தோம். இனி நம்ம பார்க்கக்கூடியது மூவர் உலா, அதை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். மூவர் உலா அப்படின்ற உலாவை எழுதியவர் யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி வேற என்னென்னலாம் உலா நூல்கள் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். திருக்குற்றாலநாதர் உலா. திருக்குற்றாலநாதர் உலா இது நமக்கு தெரியும், திரிகூடராசப்ப கவிராயர். நெக்ஸ்ட் திருவாரூர் உலா. திருவாரூர் உலா இதோட ஆசிரியர் அந்தக கவி வீரராகவர். அந்தக கவி வீரராகவர். நெக்ஸ்ட் சொக்கநாதர் உலா தத்துவராயர். ஏகாம்பரநாதர் உலா இரட்டையர்கள். இரட்டையர்கள்னா யார் அப்படின்னா அவங்களோட பேரு இளஞ்சூரியர், முதுசூரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டோரியெலாம் நம்ம கேட்டிருப்போம். ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது, ஒருத்தருக்கு வந்து கால் வந்து சரியா வந்து இருக்காது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இரட்டையர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து நீங்கள் நோட் பண்ணி படிக்க வேண்டியது என்ன அப்படின்னா திருவாரூர் உலா அப்படின்னு சொல்லி ஒரு உலா வந்து இருக்கு. இதே பேர்ல திருவாரூர் பள்ளு அப்படின்னு சொல்லி ஒரு பேரும் வந்து ஒரு சிற்றிலக்கியமும் இருக்கு. ஆனால் ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. திருவாரூர் உலா அப்படின்னா அந்தக கவி வீரராகவர். இதே இது திருவாரூர் பள்ளு அப்படின்ற நூலோட ஆசிரியர் ஞான பிரகாசம். இதை வந்து நான் இந்த இடத்துலையும் நோட் பண்ணியிருப்பேன், அங்கேயும் வந்து நோட் பண்ணியிருப்பேன், ரெண்டு இடத்துலையுமே நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வேற என்ன நூல்கள் இருக்கு அப்படின்னா தமிழன் உலா அப்படின்னு சொல்லி ஒரு உலா நூல் இருக்கு. இதோட ஆசிரியர் அரங்கசாமி. தமிழன் உலா என்ற நூலின் ஆசிரியர் அரங்கசாமி. நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. முதல் உலா நூல் எது அப்படின்னா திருக்கயிலாய ஞான உலா. இப்போ நம்ம மூவர் உலாவை பற்றி பார்க்கலாம். மூவர் உலா என்ற நூலின் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். மூவர் உலானா என்ன அப்படின்னா மூன்று மன்னர்கள் உலா வரும்போது என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி சொல்லக்கூடியதான் மூவர் உலா. அப்போ அந்த மூணு பேர் எந்தெந்த மன்னன் அப்படின்றத பார்க்கணும். அது மன்னன், அந்த மன்னர்கள் யாரு அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று விக்கிரம சோழன் உலா. விக்கிரம சோழன் உலா. ரெண்டாவது இரண்டாம் குலோத்துங்கன் உலா. இரண்டாம் குலோத்துங்கன் உலா. மூன்றாவது இரண்டாம் ராஜராஜன் உலா.
மூன்றாவது யாரு? இரண்டாம் ராஜராஜன். இவங்க 3 பேரும் உலா வரும்போது என்ன நடந்துச்சு அப்படின்றத தான் ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பாரு. அதை மூணையும் சேர்த்து மூவர் உலா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த பகுதியில் நம்ம பாடத்தில் என்ன இருக்கோ அந்த உலாக்களை மட்டும் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது எது அப்படின்னா விக்ரம சோழன் உலா. எது? விக்ரம சோழன் உலா. இது வந்து ஓல்டு புக்கில் வந்து இருக்கு. இதில் இருக்கக்கூடிய பாடல்களோட எண்ணிக்கை 342 கன்னிகள். 342 கன்னிகள். பாட்டுடை தலைவன் நமக்கு பேர்லேயே இருக்கு, விக்ரம சோழன். கங்கை கொண்ட சோழபுரத்தை உருவாக்கியவர் விக்ரம சோழன். அவரை பத்தி சொல்லக்கூடியது. முதலாம் குலோத்துங்கனோட நாலாவது மகன் தான் யார் அப்படின்னா அந்த விக்ரம சோழன். அவரை பத்தி தான் ஒட்டக்கூத்தர் வந்து எழுதியிருக்காரு. ஆசிரியர் நமக்கு தெரியும் ஒட்டக்கூத்தர். ஓட்டம் அப்படின்னா பந்தயம், இயற்பெயர் கூத்தர். இவர் எழுதிய வேற நூல்கள் என்னென்ன அப்படின்னா ஈட்டி 70, 4000 கோவை, குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் அப்படின்றத இவர் வந்து எழுதியிருக்காரு. தக்கையா பரணி, தில்லை உலா, இது எல்லாமே ஒட்டக்கூத்தர் எழுதிய மற்ற நூல்கள். ஒட்டக்கூத்தர் எழுதிய மற்ற நூல்கள் எது எது அப்படின்னா ஈட்டி 70, 4000 கோவை, குலோத்துங்கன் பிள்ளை தமிழ், தக்கையாபரணி, தில்லை உலா. இந்த குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் தான் பிள்ளைத்தமிழ் நூல்கள்லையே முதல் நூல். அதையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒட்டக்கூத்தருக்குரிய அடைமொழி எது அப்படின்னா கவி ராட்சசன்னு சொல்லுவாங்க, கவி சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நூலை பற்றி நம்ம படிக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. எத்தனை அந்த பாடல்களோட கன்னிகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 342. அது ஒன்று படித்தாலே போதும். இது எல்லாமே நமக்கு ஒட்டக்கூத்தரை பற்றி டீட்டெயில்ஸ் தான். ஒட்டக்கூத்தரை பற்றி படிக்கிறப்ப அவரோட எக்ஸ்ட்ரா நூல்ஸ் என்னென்ன அப்படின்றத வந்து படிச்சுக்கணும். ஒட்டக்கூத்தர்னாலே நமக்கு தெரியும், நமக்கு வந்து அந்த தக்கையா பரணி அதை எழுதினது இவர் தான் அப்படின்றது தெரியும். குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் எழுதினது இவர் தான் தெரியும். அதே மாதிரி வந்து மூவருலாவை எழுதினது இவர் தான் தெரியும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய நூல்களை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய உலா ராஜராஜ சோழன் உலா. இதோட பாடல்களோட எண்ணிக்கை 391 கன்னிகள். 391. பாட்டுடை தலைவன் ராஜராஜ சோழன், அதாவது இரண்டாம் குலோத்துங்கனோட பையன் தான் அந்த ராஜராஜ சோழன். இவரோட சிறப்பு பெயர்கள் என்ன, அதாவது ராஜராஜ சோழனோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னா கண்டன்னு சொல்லுவாங்க, சனநாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டன், சனநாதன். ஆசிரியர் யாரு அப்படின்னா ஒட்டக்கூத்தர். நமக்கு தெரியும்ல, மூவர் உலாவை எழுதுனதே இவர் தான். அப்ப ராஜராஜ சோழன் உலாவை எழுதுனதும் ஒட்டக்கூத்தர் தான். இவருக்கு இந்த நூலை எழுதுனதுக்காக ராஜராஜ சோழன் 1000 பொன் வந்து கொடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் ஐராதீஸ்வரம் கோயிலை கட்டுனவர் தான் இந்த இரண்டாம் குலோத்துங்க சோழன். இது எங்க இருக்கு அப்படின்னா கும்பகோணத்துல இருக்கு. இது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் 11th 12th புக்கில் இருக்குதை நான் வந்து நோட் பண்ணியிருப்பேன். நமக்கு மூவர் உலா அப்படின்றப்ப ராஜராஜ சோழன் உலா எத்தனை கன்னிகளை கொண்டது, எந்த மன்னனை பற்றியது, யார் எழுதுனா அப்படின்றத மட்டும் நீங்கள் வந்து ரீட் பண்ணிக்கோங்க, படிச்சுக்கோங்க. இதான் நமக்கு வந்து உலா நூல்களை பற்றி நம்ம படிக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன்ஸ். இப்போ நம்ம இந்த பார்த்த அந்த சின்ன பகுதியில் இருந்து உங்களுக்கு என்ன அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு அப்படின்றத நீங்கள் வச்சு ஒரு 2 கொஷின் நான் வந்து கேட்குறேன். அதுக்குரிய ஆன்சர் வந்து கீழே கமெண்ட்டில் வந்து கொடுங்க. ஃபஸ்ட்டு கொஷின், திருக்குற்றாலநாதர் உலாவை எழுதிய ஆசிரியர் யார்? திருக்குற்றாலநாதர் உலாவை எழுதிய ஆசிரியர் யார்? ரெண்டாவது, விக்ரம சோழன் உலாவில் இருக்கக்கூடிய கன்னிகளின் எண்ணிக்கை என்ன? விக்ரம சோழ உலாவில் இருக்கக்கூடிய கன்னிகளின் எண்ணிக்கை என்ன? இது ரெண்டாவது கொஷின். ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். யாரோட ஆன்சர் வந்து கரெக்டாக இருக்கோ அதை நான் பின் பண்ணி வைக்கிறேன். மற்றவங்க அதை பார்த்து வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் ஒரு சிற்றிலக்கியத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து தமிழ் சிலபஸ் வைஸ் நம்ம வந்து பார்த்துட்டே வர்றோம். ஸ்டார்டிங்லேருந்து இலக்கியங்களை திருக்குறள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். 11 கீழ்கணக்கு மேல் கணக்கு அப்படின்னு சொல்லி கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், மணிமேகலை ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம சிற்றிலக்கியங்களில் வந்து நிற்கிறோம். சிற்றிலக்கியங்களில் 96 வகை சிற்றிலக்கியங்களும் நம்ம படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம ஸ்கூல் புக்ஸில் என்னென்னலாம் சிற்றிலக்கியங்கள் இருக்கோ அதை தான் நம்ம வந்து படிக்க போகிறோம். அந்த இதில் இப்போ நம்ம மூணாவதாக நம்ம வந்து உலா வந்து பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம ஃபோர்த்தில் வந்து நம்ம கலம்பகம் வந்து பார்க்கலாம். இந்த சிற்றிலக்கியங்கள்லாம் முடிச்சுட்டு நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக சிலபஸ் வைஸ் நம்ம இலக்கியம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு டாபிக் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.